Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 29வது வசனம், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். பாருங்களேன், நம்முடைய தேவன் நீதிமான்களின் ஜெபத்தை அவர் கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனால் அவர் யாருடைய ஜெபத்தை கேட்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். அப்படி என்றால் என்ன? ஒரு தேவ பிள்ளை அல்லது ஒரு மனுஷன் அவன் நீதிமானாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்து அவனுடைய வாழ்க்கை ஒரு நீதி உள்ள ஒரு வாழ்க்கையாய் இருந்து அவன் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அவன் ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். பைபிளில் அநேக அநேக பரிசுத்தவான்களை பைபிளில் பார்க்கலாம். பாருங்களேன், நோவா அவர் நீதிமானாய் அவர் வாழ்ந்தார். அது மாத்திரமல்ல, யோபு அவர் நீதிமானாய் இருந்தார். இவர்கள் நீதிமானாய் இருந்ததுனால அவர்கள் ஜெபம் கேட்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனோடு சஞ்சரித்தார்கள், அவர்களோடு கர்த்தர் பேசினார். இந்த நாளிலே நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய வாழ்க்கை நீதிமானின் ஒரு வாழ்க்கையை போல நீதி செய்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பதில் தர வல்லவராக இருக்கிறார். யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் பலனுள்ளதாய் இருக்கிறது. இந்த நாளிலே உங்களுடைய ஜெபம் அவருக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும் என்றால் நீதி உள்ளவர்களாய் நீதிமானுடைய ஜெபத்தை அவர் கேட்டு நிச்சயமாய் பதில் தருவார். சோர்ந்து போகாதீங்க. உங்கள் ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தந்து உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். எந்த காரியமானாலும் அவர் உங்களுக்காக இறங்கி கிரியை செய்ய வல்லவர். நீதிமானின் ஜெபத்தை அவர் கேட்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒரு வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.